வணக்கம், welcome to Jea's Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு நெத்திலி மீனும் பாவக்காய், நெல் நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய், அருநெல்லிக்காய், அந்த நெல்லிக்காய் மூணுத்தையும் போட்டு எப்படி meen kulambu வைக்கலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் வடகம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் தட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதில் கூடவே மூணு பச்சை மிளகா இதையும் சேர்த்துக்கலாம். இது வதங்கணும், நல்லா வதங்கட்டும். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பாவக்காய், நெறி பாவக்கான்னு சொல்லுவாங்க. இந்த பாவக்காயை நெறி பாவக்கான்னு சொல்லுவாங்க. இந்த பாவக்காயை ரெண்டு ஒன்றும் பாதியமாக வெட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த கசப்பு தன்மை போகும். நம்ம ஏற்கனவே தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கழுவி தான் ஊற வச்சு தான் கழுவிட்டு தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். அதனால் அந்த கசப்பு தன்மையெல்லாம் இதில் இருக்காது அவ்வளோவா. இருந்தாலும் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும் பாவக்காய், அப்போ தான் ரொம்ப கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது. பாவக்காய் நல்லா வதங்கிடுது. இப்போது இந்த அருநெல்லிக்கான்னு சொல்லுவாங்க, இந்த அருநெல்லிக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு இது அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இந்த அருநெல்லிக்காயும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு தக்காளியை பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு புளி ஊற்ற மாட்டோம் நாம், இந்த நெல்லிக்காய் தான் புளிப்பு. அதனால் இந்த புளி ஊற்றாத அந்த நெல்லிக்காய், பாவக்காய், நெத்திலி மீன் போட்டு செய்ய போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தனியா பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு காரம்லாம் கிடையாது. இது கூடவே இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு மல்லித்தூளெல்லாம் போட்டுட்டோம் இல்லையா? அப்போ கலக்கி விட்டுட்டு கொதிக்க விடுவோம். கொதிக்கிறதுக்கு இது நல்லா காய் வேகிறதுக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் போட்ட மல்லித்தூளில் நான் வந்து காஞ்ச மிளகாயும் போட்டு தான் கொஞ்சம் அரைப்பேன். கா காஞ்ச மிளகானா நிறைய இல்லை, கொஞ்சம் ஒரு ரெண்டு மிளகா காரம் லைட்டாக இருக்கும் அதில். அதனால தான் நான் வெறும் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இந்த குழம்புக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கலாம், தேங்காய் பேஸ்ட்டு. அதுக்கு இதில் ரெண்டு பட்டை போட்டுக்கிறேன். ஸ்டார் அனைஸ் வந்து இதழ் ஒரு இதழ் பிரித்து போட்டிருக்கேன். மூணு கிராம்பு போட்டிருக்கேன். ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய் ஒரு மூடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு கால் டீஸ்பூன். இதை அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்து வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ திறந்து பார்ப்போம். காயெல்லாம் நல்லா வெந்துடுது. பாவக்காயெல்லாம் நல்லா வெந்துடுது. பாருங்கள், நெல்லிக்காய் சூப்பராக வெந்துடுது. இப்போ நாம் அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். அரைச்ச மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சம் தண்ணியை கழுவி அப்படியே ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் அதிலே ஒட்டிகிட்ருக்கோம். அதை நம்ம அப்படியே அரைச்சி கழுவிட்டு அப்படியே இதிலே ஊற்றிக்கலாம். குழம்பு இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. இது வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு வந்துடுது. ஏன்னா தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டோம். கடைசியாக தான் இந்த நெத்திலி மீனை போடணும். இல்லைன்னா தனித்தனியாக வந்துடும், அது கரைஞ்சிடும் அது. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். இது தேவையான உப்பெல்லாம் ரெடியாக இருக்குதான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பச்சை மிளகெல்லாம் போட்டு அரைக்கிறோம் இல்லையா, அதனால் அந்த காரமே போதும். அப்போ தான் இந்த குழம்புக்கு கொஞ்சம் காரம் மட்டும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளிப்பும் இருக்கக்கூடாது, காரமும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பார்க்கறதுக்கு கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், அது நல்லாயிருக்கும், அது சூப்பராக. இது நல்லா கொதி வரட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துட்டுருக்கு. திறந்து பார்க்கலாம்.
ம் நல்லா கொதி வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். நான் முன்னாடியே ஏன் போடுறேன்னா, எனக்கும் எங்கள் பாப்பாவுக்கும் நான் மீன் போடாமல் குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். அதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நெத்திலி மீன் பாருங்கள். இதுவே பொடி மீனாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி பெருசாக தான் கிடச்சிது. அதனால் இதை போடுறேன், சேர்த்துக்கிறேன். பொடி மீன் தாங்க, அதுலேயே குழம்புலையே செதறினா மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் அது. இது வந்து பெரிய மீன், நெத்திலி மீன்லேயே. நெத்திலி மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒமேகா த்ரீலாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த சைஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, இது ஓவர் பெருசாக இருக்குது, வறுக்கிற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த சமயத்தில் இந்த நெத்திலி மீன் இதுதான் கிடச்சிது, இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் குழம்பு. இந்த நெத்திலிக்காவும் நெத்திலி மீனும் நெல்லிக்காய் பாகக்காய் எல்லாம் சேர்ந்து குழம்பு வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இது இதெல்லாம் எங்கள் பாட்டி செய்வாங்க, எங்கள் அம்மாவும் செய்வாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் செய்கிறேன். இது வந்து இப்போ தான்னா எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிடுவோம், பசங்க சாப்பிடாதுங்க, நாங்கள் பெரியவங்கெல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம். எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு பார்க்குறதுக்கே. மீன் வேகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது கிண்டனம்னா மீனெல்லாம் தனித்தனியாக வந்துடும். அப்படியே கொதிக்கட்டும். அடுப்பை லைட்டாக சிம்மில் வச்சுட்டு சரி. இப்போ குழம்பு மீனெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். மீன் அழகாக குழஞ்சி நல்லா தனித்தனியாக வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே மேலால் கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். சுவையான நெத்திலி மீன் நெல்லிக்காய் பாகக்காய் போட்டு meen kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஜெயாஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.